Hi friends, welcome to Sai HI-TECH nursery garden. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்குது ரங்கோன் மல்லி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மல்லி வெரைட்டி பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ரங்கோன் மல்லிலேயும் வந்து பார்த்திங்கன்னா 3 விதமான டைப் இருக்குது. அதில் வந்து நாம் பார்க்குறது டபுள் பெட்டல் தான். இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய நர்ஸில் 8 இன்ச் பாட்டில் அவைலபிளாக இருக்குது. ஒரு நல்ல ஃப்ரேக்ரன்ஸ் வெரைட்டியாக இருக்குது. இதை வந்து நீங்கள் கொடி மாதிரி நீங்கள் படர விடலாம். பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். ரெட் வித் அந்த ஒயிட்டு பார்க்கறதுக்கு ரொம்பவே யூனிக்காகவும் இருக்கும். இது எல்லாமே டபுள் பெட்டலாக இருக்கும். சூப்பரான வெரைட்டி அப்படின்னு சொல்லலாம். ஒரு க்ரீப்பர் பிளான்ட்டை நீங்கள் வீட்டுக்கு முன்னாடி ஏற்றி விடணும், ஒரு நல்ல மணமான பிளான்ட்டாக இருக்கணும் அப்படின்றவங்க கண்டிப்பாக இந்த பிளான்ட்டை நீங்கள் சூஸ் பண்ணலாம். இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட 8 இன்ச்லேயும் அவைலபிளாக இருக்குது, 14 இன்ச்லேயும் அவைலபிளாக இருக்குது. 14 இன்ச்சில் ஒரு 3 பிளான்ட் அவைலபிளாக இருக்குது. 8 இன்ச்சில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 50 பிளான்ட் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். இந்த மாதிரியான க்ரீப்பர் டைப் வேணும் அப்படின்னாலும் ஸோ அதுக்கான பிளான்ட்டை வந்து நாங்கள் சஜஷன் பண்ணுவோம். நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி நீங்கள் கொஷின் ரைஸ் பண்ணிங்க அப்படின்னா அந்த கொஷினுக்கான ஆன்சர்ஸ் நாங்கள் ரிப்ளை பண்ணுவோம். உங்களுக்கு தேவைப்படக்கூடிய பிளான்ட்டை வாங்கிக்கலாம். நீங்கள் கொடி டைப்பில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டி இருந்தாலும் அது மனமில்லாத வெரைட்டியாகவே இருக்கும். ஒரு சிலது வந்து நம்ம ரசிக்க தகுந்ததாக மட்டும்தான் இருக்கும். அதில் வந்து ஃப்ரேக்ரன்ஸ் எதுவும் இருக்காது. ஒரு சில பூக்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதனுடைய மனம் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒவ்வொரு மனமும் வந்து பார்த்திங்கன்னா அதை நம்ம ஏற்றுக்கிற அளவுக்கு இருக்கும். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கும் கூட இருக்கும். அந்த வகையில் தான் இந்த ரங்கோன் மல்லியுமே இருக்குது. ஒரு ஃப்ரேக்ரன்ஸ் வெரைட்டியாகவும் இருக்குது. ஒரு 5 அடி 3 அடி தள்ளி இருந்தாலுமே கூட இதனுடைய ஃப்ரேக்ரன்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த மாதிரியான செடிகளை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுறது மூலிமா உங்களுடைய வீட்டு தோட்டமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய மாடி தோட்டமாக இருந்தாலுமே ரொம்ப பார்க்கறதுக்கு ரொம்பவே யூனிக்காக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான வெரைட்டிஸ் எல்லாமே வேணும் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் நம்மளுடைய நர்ஸை நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். நம்மளுடைய நர்ஸில் நம்ம ஹோல்சேல் ப்ரைஸில் நல்லாவே குவாலிட்டியான பிளான்ட் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ரெண்டுமே பண்ணிகிட்ருக்கோம். வேணும் அப்படின்னா நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நாங்கள் டோர் ஸ்டெப் டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான ஹெல்த்தியான பிளான்ட் மட்டும்தான் நம்மளுடைய நர்ஸில் நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணலாம். Thank you friends, have a nice day.